அனைவருக்கும் வணக்கம். தெனாலிராமன் கதைகளில் வந்து ஒரு கதையான புலவரை வெற்றி பெற்ற நம்ம தெனாலிராமனோட கதையை பார்க்க போகிறோம். விஜயநகரத்துக்கு வந்து வித்யாசாகர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. அவர் பார்த்தீங்கன்னா சகல சாஸ்திரம் அறிஞ்ச ஒருத்தராக இருந்தார். பல நாட்டுக்கு போயிட்டு பல புலவர்களோடு வந்து உரையாடி வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. எல்லார்கிட்டையுமே வெற்றி பெற்றிருக்கனால அவருக்கு வந்து ஒரு ஆணவமும் இருந்துச்சு. தன்னை விட வந்து நிறைய புத்திசாலி யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். அதுக்காக தான் விஜயநகரத்துக்கு வந்தார். அங்கே இருக்கிற புலவர்களோட வெற்றி பெற்றுட்டு நம்ம செல்லலாம் சொல்லிட்டு ராயரோட அவைக்கு வந்துட்டு அந்த புலவரும் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட திறமையெல்லாம் வந்து வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. அந்த அவையில் இருக்கிற பெத்தண்ண சூரன திம்மண்ணாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவு மிகுந்த புலவர்களாக இருந்தாலுமே அவர் கண்டு ஒரு அச்சம் இருக்குது. அச்சம் இருக்கிறனால ஒரு பின்வாங்கி போகிறாங்க. போட்டியிட யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு இன்னும் ஆணவமாக இருக்கிறாரு. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அரசருக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக மாறிடுது. அங்கே இருந்த தெனாலிராமன் வந்து நான் போட்டியிட தயார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அரசவையில் இருக்கிற அரசருக்கும் சரி புலவர்களுக்கும் சரி ரொம்ப சந்தோஷமாயிடுது. இருந்தாலும் மனசில் ஒரு அச்சம் இருக்குது, இவரால் வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. தெனாலிராமன் வந்து பண்டிதரை போட்டியை வந்து நம்ம நாளைக்கு வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அன்று இரவும் முடியுது. பகலில் பார்த்தீங்கன்னா நம்ம தெனாலிராமன் கையில் வந்து ஒரு பொருள் வச்சுருக்காரு. அதுக்கு மேலே வந்து பட்டு துணியை போட்டு மூடி எடுத்துகிட்டு வராரு. புலவர் வந்து அதை கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு இது என்னவா இருக்கும்னு யோசிக்கிறாரு. சரி, நம்ம ராமன்கிட்டயே கேட்டுடலாம், கையில் என்ன வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதற்கு வந்து அவர் வந்து திலகாஷ்ட மகிஷ பந்தனம் சொல்லிட்டு ஒரு நூல் தான் நான் கையில் வச்சுருக்கேன், இதில் இருந்து தான் நான் வந்து உங்களுக்கு கேள்விகளை நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பண்டிதர் ஒரே யோசனை, இந்த மாதிரி ஒரு நூலை வந்து நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே, இந்த நூலுக்குள்ள அப்படி என்ன இருக்கும், இவர் என்ன கேட்க போகிறாரு, நம்மளால் வந்து பதில் சொல்ல முடியுமா முடியாதான்னு தெரியலையே, இது வரைக்கும் தோற்காத நம்ம வந்து இவர்கிட்ட தோத்துட்டு நமக்கு பெரிய அசிங்கம் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாரு. சரி, ராமன் கிட்ட சொல்கிறாரு, நம்ம நாளைக்கு போட்டி வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அன்று இரவு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பண்டிதருக்கு வந்து இதை பற்றியே தான் நினைவுகள். இந்த நூலில் என்ன இருக்கும், இந்த நூலை நம்ம கேள்விப்படவே இல்லையே, தோற்றா ரொம்ப அசிங்கமேன்னு சொல்லிட்டு இரவோடு இரவாக வந்து அந்த ஊரையே விட்டுட்டு வந்து அவர் வெளியேறிடுறாரு. இந்த செய்தி வந்து பொழுது விடிஞ்சதுமே நம்ம அரசவைக்கு வருது. அரசருக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே சமயத்தில் ராமன் கிட்ட கேட்குறாரு, எனக்குமே அந்த திலகாஷ்ட மகிஷ பந்தனம்னா என்னன்னு தெரியாதுப்பா, அப்படின்னா என்ன எனக்கு காமி அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. துணி எடுத்து பார்த்தா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எள்ளு விறகு எருமை கட்டுற கயிறு தான் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெனாலிராமன் அழகாக சொல்கிறாரு, திலகம்னா எள்ளு, காஷ்டம்னா விறகு, மகிஷ பந்தம்னா எருமை மாடு கட்டுற கயிறு தான், அதுதான் நான் கையில் வச்சுட்டு இருந்தேன், அதனால தான் வந்து திலகாஷ்ட மகிஷ பந்தனம் சொல்லிட்டு சொன்னேன்னு சொல்கிறாரு. அரசவையில் இருக்கிற எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. அரசர் வந்து நம்ம தெனாலிராமனுடைய அறிவு மிகுந்த அந்த நகைச்சுவை கண்டு வந்துட்டு வியந்த ஒரு பரிசையும் வந்து நம்ம தெனாலிராமனுக்கு கொடுக்குறாரு. இது போல் புத்திசாலித்தனமான தெனாலிராமன் கதைகளை வந்து இனி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.